Hello friends, welcome to cook with Padma channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த கீரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவும் அரிதாக கிடைக்கக்கூடிய, ஒரு சில இடங்களில் கிடைக்கவே கிடைக்காத இந்த கீரை பேர் தான் சிறும்பசலை கீரை. எங்கள் ஊர் சைடெல்லாம் இது சிறும்பசலைன்னு சொல்லுவாங்க. மற்றபடி வேறு ஊரில் என்ன பேருன்னு எனக்கு தெரியாது. இந்த கீரை வந்து நம்ம வீட்டு தொட்டிலையும் தோட்டத்துலேயும் அப்படியே படர்ந்து கிடக்கும். தொட்டியில் கொத்து கொத்தாக திராட்சை கொத்து தொங்குற மாதிரி அழகாக கொடி கொடியாக தொங்கும். இதை களைச்செடி நினச்சி நம்ம நிறைய நேரம் தூக்கி போட்டுருவோம். அப்படி இல்லாமல் இதை எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். இந்த கீரையை எடுத்துகிட்டு இதில் இருக்கிற குட்டி குட்டி வேரும் காம்பும் இருக்கும், அதை தனியாக எடுத்துகிட்டு கீரையை மட்டும் இந்த மாதிரி தனியாக பறித்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த காம்புகள் எல்லாத்தையும் மறுபடியும் சேகரித்து வச்சு வேறு ஒரு தொட்டியில் நம்ம விதைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கீரை இந்த மாதிரி தனியாக பறித்து எடுத்தாச்சு. இந்த காம்புகள்லாம் மறுபடியும் தொட்டியில் போட்டுட்டு நடவு செய்ய வேண்டியதே இல்லை. மேலே அப்படியே தூவி விட்டுட்டு தண்ணி தெளிச்சிங்கனாலே அடுத்த முறை சமையலுக்கு தேவையான கீரை நம்மளுக்கு கொடுத்துரும். இந்த கீரை அப்படியே படர்ந்து இருக்கிறதுனால, மண்ணோட மண் படர்ந்து இருக்கிறதுனால நிறைய மண் இருக்கும். இதை ஒரு மூணு நாலு தடவையாவது அலசி எடுத்துக்கணும். தண்ணி இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் திரும்ப திரும்ப அலசிட்டு வடிகட்டி மறுபடியும் அலசிக்கோங்க. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். காரம் அதிகமாக வேணாலும் இல்லை கீரையோட அளவு அதிகமாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் நல்லா வறுப்பட்டதும் இதோட ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் வெட்டி சேர்த்து நல்லா வதக்கிடணும். பூண்டு சேர்க்குறதா இருந்தால் ஒரு பத்து பூண்டு பல் நல்லா தோல் உரிச்சிட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இன்றைக்கி நான் பூண்டு பல் சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி இதோடு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். புளி ஆட் பண்ணுறதுனால தக்காளி ஒன்று போட்டாலே கரெக்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கினதுமே நம்ம அலசி வச்சுருக்க கீரையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இதை வதக்காமல் அப்படியே வேக வச்சும் செய்யலாம். இதில் குழகுழப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் குழகுழன்னு இருக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி வதக்கிட்டு செய்யும்போது கொஞ்சம் குழகுழப்பு தன்மை குறைவாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதோட ஒரு டம்ளர் தண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். இந்த கீரை ரொம்ப நைஸாக இருக்கிறதுனால சீக்கிரமே வெந்துடும். இது வெந்ததுமே ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து இதோட சேர்த்து மூடி போட்டு வேக வச்சிடணும். தண்ணி பத்தலைன்னா மறுபடியும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது வெந்த பிறகு ஆற வச்சுட்டு தண்ணி ஆட் பண்ணோம்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போவே கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு வச்சுக்கலாம். இந்த கீரை பார்த்திங்கன்னா முதுகுத்தண்டு மூட்டுக்கள் பகுதியில் இருக்கிற ஜவ்வுக்கெலாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. L four L five problem எனக்கு இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் இயர்ஸாக இந்த கீரை எங்கே கிடைச்சாலும் தேடி தேடி கண்டுபிடிச்சி சாப்பிட்ருவேன். இப்போ நல்லா கீரை வெந்ததும் இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு இதில் இருக்கிற புளி மிளகாய் மட்டும் எடுத்து கூட உப்பு சேர்த்து முதல்ல நல்லா மசிச்சுக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கடைஞ்சிங்கன்னா அது சீக்கிரம் மசியாது. பருப்பு சட்டியில் போட்டு கடைஞ்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்ககிட்ட பருப்பு சட்டி இல்லை அப்படின்னா மிக்சிலையும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ மிளகாய் நல்லா மசிஞ்ச பிறகு கீரையை சேர்த்து நல்லா மசிச்சு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு நம்ம வேக வச்ச தண்ணியே இந்த பருப்பு சட்டியில் விட்டு நல்லா அலசி விட்டுக்கலாம். கீரை கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்பவும் தண்ணி விட்டுறாதீங்க.
இந்த கீரை சாதத்தோடவும் ராகி களியோடவும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் சூப்பராக இருக்கும். கீரையில் இருக்கிற கொழகொழுப்பு தன்மை தான் நம்ம உடம்புல இருக்கிற ஜவ்வு பகுதி ஜெல் மாதிரி இருக்கிறதுக்கு உதவி செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து நான் வடகம் போட்டு தாளிச்சிக்கிறேன். வடகம் போட்டு தாளிக்கும் போது வீடே மணக்கும், கீரையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்ககிட்ட வடகம் இல்லை அப்படின்னா நீங்கள் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்தும் தாளிச்சிக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இந்த கீரையை பார்த்திங்கன்னா அம்மா எனக்காக கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க கிராமத்துலேருந்து. அந்த காம்புகளையும் வேர்களையும் மருதாணி தொட்டியில் அப்படியே தூவி வச்சுருந்தேன். இன்றைக்கி எனக்கு தேவையான அளவுக்கு கீரை கிடச்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.